ஊர் பக்கத்து கால்லேயே வந்துட்டோம். இப்படிக்கு வந்து கால் பக்கத்துலேயே வந்துட்டு பாருங்க. இதுதான் ஸ்ட்ரெயிட்டா உள்ள ஆத்துக்கு போற கால் இது. வெயில் நல்லா தண்ணி கம்மியா இருக்கு. இதே வந்து மழை சீசன் வந்து தண்ணி நல்லா இவ்வளோ தண்ணிக்கு இருக்கும். இங்கேயே வலையெல்லாம் கூட கட்டுவாங்க. இப்போ தண்ணி மழை வெயினால தண்ணி குறைஞ்சிருவாங்க. தண்ணியெல்லாம் உள்ள இழுத்துட்டு போயிடும். அங்கதான் இருக்குது. அங்க இருந்தா மீன் எடுத்து போனாலே அங்கதான் விற்பனை பண்ணுவாங்க. வந்து எல்லாம் கூடிங்க எடுத்து வாங்கிட்டு போயிடுவோம். அங்க இருந்தா போட்டு இப்படி உள்ள போவோம். அதோட கரை தான் இது. இந்த பக்கம் பாருங்க, அந்த maadu வந்து வெளியில அங்க ஊருக்குள்ள இருந்தாக்கா எல்லாமே பசு maadu தான். ஊருக்குள்ள இருந்தா அவங்களுக்கு கொசு கடிக்கிறதுக்காக இந்த மாதிரி காத்தோட்டமா எல்லாரும் வந்து அந்த கால் ஓட்டு மேல அப்படியே உட்காந்துட்டாங்க. இவங்க வந்து விடிய காலம் தீனி சாப்பிட தான் போவாங்க. மறுபடியும் இது மாதிரியே வந்து நைட்டுக்கு வந்து எல்லாம் அங்கேயே உட்காந்துருவாங்க. நிறைய மாடுங்க உட்காரும். நண்டே கிடைக்கல, 3 நண்டு தான் கிடைச்சிது. இது பதார்த்தம் இன்னும் 2 நண்டு கிடைச்சதா கூட நல்லா இருந்திருக்கும் பதார்த்தத்துக்கு. போய் பதார்த்தம் செய்ய போகிறோம். வீட்டு சூரிய அஸ்தமானம் ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். பாய் பாய் மக்களே. வீட்டில் எல்லாம் வீட்டில் வேலைக்கு போக மாட்டாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஏதாவது இந்த மீன் நண்டு எதுவாக இருந்தாலும் பிடிச்சிட்டு போய் பதார்த்தம் செய்வோம். ஃப்ரெஷ்ஷாக நல்லா சாப்பிடுவோம்.